இலங்கையின் முதற்தர சுற்றுலா தலம் ரீச்சாவின் மாபெரும் உணவு திருவிழா செப்டம்பர் மாதம் ஐந்து, ஆறு மற்றும் ஏழாம் தேதிகளில் இன்றைய டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
என்றால் ஆறுலையும் சாவும் நூறுலையும் சாவும். இதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. ஹிஸ்புல்லா ஐயா இருந்த நேரம் நாங்கள் கஷ்டப்பட்டு குடியேறி வந்தோம், அது தெரிஞ்ச விஷயம். ஹிஸ்புல்லா ஐயா வந்த நேரம் முப்பத்தாறு குடும்பங்கள் குடியேறி முதல் கட்டத்திலே நாங்க வந்தோம். அவர் சொன்னது போல நீங்க சாக போறீங்களா, ஆம்பளையில கொண்டு போயிட்டு பொம்பளையில ஆமிக்காரங்க இப்படியெல்லாம் கதை கேட்டுட்டு எங்கட ஊர் எத்தனை உயிரை தியாகம் செஞ்சு போனோம் நாங்க.
உங்களுக்கு தெரியும், இந்த பகுதியிலே தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் அனர்த்தத்துக்கு உள்ளாகின்ற பகுதி இந்த புல்லுமலை பகுதி. இந்த பகுதியிலே புல்லுமலை, வெலிக்காக்கண்டி, கோப்பாவளி பிரதேசத்தைச் சேர்ந்த மக்கள் விவசாயம், கால்நடை உட்ப மற்றும் தங்களது வாழ்வாதாரத்தை தொழிலாக கொண்டு நடாத்தி வருகின்றார்கள். இவ்வாறான நிலையில் இங்கு ஒவ்வொரு வருடமும் வறட்சி ஏற்படுகின்றது. குடிநீருக்கு மிக பெரிய பிரச்சனை இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் எதிர்நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான சூழ்நிலையில் இந்த பகுதியிலே நாளொன்றுக்கு இருபதினாயிரம் முப்பதினாயிரம் லிட்டர் தண்ணீரை, நிலத்தடி நீரை உறிஞ்சி விற்பனை செய்வதற்கான ஒரு தொழிற்சாலை, தண்ணீர் தொழிற்சாலை ஒன்றினை அமைப்பதற்கான முயற்சிகள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு காலத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. எனவே அப்போது நாங்கள் இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்கள், அரசியல் தலைவர்கள், பொது அமைப்புகள் என அனைவரும் இணைந்து அந்த தொழிற்சாலைக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட போராட்டத்தின் விளைவாக அந்த நேரத்தில் இருந்த இலங்கை சுதந்திர கட்சி ஆட்சி, மைத்ரிபால தலைமையிலான அரசு இருந்த நேரத்தில் அந்த தொழிற்சாலை கைவிடப்பட்டிருந்தது மக்கள் எதிர்ப்பு காரணமாக. தற்பொழுது மீண்டும் அந்த இடத்தினை ஒரு தமிழ் வர்த்தகர் ஒருவர் கொள்வனவு செய்து அந்த இடத்திலே அவர் சீனி தொழிற்சாலை செய்வதாக கூறியிருந்தார், பண்ணை அமைப்பதாக கூறியிருந்தார். இப்படி மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை, அந்த பகுதியில் உள்ள மக்களுக்கு வேலை வாய்ப்பை வழங்குவதாக அந்த காணியை கொள்வனவு செய்திருந்தார். ஆனால் இன்று திடீரென்று அவர் இலங்கை அரசுக்கு, இலங்கையின் கைத்தொழில் அமைச்சர் சுனில் ஹெந்துனத்தி, கிழக்கு மாகாண ஆளுநருக்கு, அரசாங்க அதிபருக்கு உட்பட அனைவருக்கும் மீண்டும் அந்த தண்ணீர் தொழிற்சாலையை திறப்பதற்கு அனுமதி கோரியிருக்கின்றார். இது சம்பந்தமாக கடந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே, ஏறாவூர் பற்று அபிவிருத்தி குழு கூட்டத்திலே அவர் பேசியிருந்தார். தான் மிக கூடிய முதலீடுகளை கொடுத்து அந்த தண்ணீர் ஃபேக்டரியை ஆரம்பிப்பதற்கான ஒழுங்குகளை செய்திருப்பதாகவும், தனக்கு அனுமதி கிடைக்காவிட்டால் தனது முதலீடுகள் வீண் விரயமாகிவிடும் அல்லது தான் பெரும் நஷ்டத்துக்கு உள்ளாக வேண்டும், எனவே இதற்கான அனுமதியை எங்களுக்கு தர வேண்டும் என்று அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே கேட்டிருந்தார். அப்போது அந்த அபிவிருத்தி குழு கூட்டத்திலே இருந்த அபிவிருத்தி குழு தலைவர் எமது என்பிபி அரசு பிரபு அவர்கள் அதற்கான உரிய த தண்ணீரிற்கான உரிய ஆய்வுகள் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அதற்கான அனுமதியை வழங்குவதாக அந்த இடத்தில் அவர் கூறியிருக்கிறார். எனவே கடந்த பதினெட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மக்களால் எதிர்க்கப்பட்டு இந்த இது பெரும் பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்று கூறியும் அவ்வாறு நிறுத்தப்பட்ட ஒரு தண்ணீர் தொழிற்சாலையை மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வழங்குவதற்கு இந்த புதிய அரசு ஏன் முன்னிற்கின்றது என்ற கேள்வி எங்களுக்கு எழுகின்றது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டிலே நூற்றி ஐம்பதுக்கு மேற்பட்ட நிலத்தடி நீரை உறிஞ்சி விற்பனை செய்யும் தண்ணீர் தொழிற்சாலைகள் இருப்பதாக கூறப்படுகின்றது. அதில் மிக முக்கியமாக அந்த தொழிற்சாலைகள் நீர் வளம் அதிகமாக உள்ள கம்பகா, கொழும்பு உள்ளிட்ட பிரதேசங்களிலே இருப்பதாக கூறப்படுகின்றது. இங்கே நீர்வளம் குறைவாக இங்கே வறட்சி ஏற்படுகின்ற பகுதிகளில் அவ்வாறான தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டது மிகவும் குறைவு. ஓரிரு தொழிற்சாலைகள் இருக்கின்றது, அதற்கும் தற்பொழுது எதிர்ப்பு கிளம்பி இருக்கின்றது. அவ்வாறான நிலையில் நீருக்காக வருடந்தோறும் மிக பெரும் எதிர்ப்பினை வருடந்தோறும் மிக பெரும் அனர்த்தத்தினை எதிர்கொண்டு வருகின்ற புல்லுமலை போன்ற பிரதேசங்களில் எதற்காக நீர் தொழிற்சாலை ஒன்றுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற கேள்வி எழுகின்றது. இவ்வாறான கேள்விகள் இங்கு இன்றைய கூட்டத்திலே மக்கள் முழுமையாக தங்களது எதிர்ப்பை பதிவு செய்திருந்தார்கள். கால்நடை அமைப்புகள், விவசாய அமைப்புகள், பொது அமைப்புகள், கிராம அபிவிருத்தி சங்கம் உட்பட கிட்டத்தட்ட பதினாலுக்கு மேற்பட்ட அமைப்புகள் இந்த தண்ணீர் தொழிற்சாலை அமைக்கப்படக்கூடாது என்பதில் தங்களது கருத்துக்களை பதிவு செய்திருந்தார்கள். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சி சார்பாக இங்கே இருக்கின்ற நாங்களும் இந்த தண்ணீர் தொழிற்சாலை இந்த இடத்திலே அமைக்கப்படக்கூடாது என்பதில் மிக தீவிரமாக இருக்கின்றோம். ஏறாவூர்பற்று பிரதேச சபை ஊடாக ஏற்கனவே பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. இந்த தண்ணீர் தொழிற்சாலை நிறுவப்படக்கூடாது, அதனை ஏறாவூர்பற்று பிரதேச சபை தடை செய்கின்றது என்று கூறியிருக்கின்றது. அந்த தீர்மானங்களை எல்லாம் மீறி இன்று மீண்டும் இந்த என்பிபி அரசு இதுக்கான ஆதரவை அல்லது அனுமதியை கொடுக்குமாக இருந்தால் இந்த மாவட்டத்திலே தமிழரசு கட்சி உட்பட அனைவரையும் ஒருங்கிணைத்து மிகப்பெரிய போராட்டத்தினை நாங்கள் நடாத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த மக்கள் விரும்பாத, இந்த மக்களுக்கு பாதிப்பை ஏற்படுகின்ற இந்த மாவட்டத்திலே தண்ணீரை நாங்கள் விற்பதற்கு ஒருபோதும் அனுமதிக்கப் போவதில்லை. இந்த மாவட்டத்தில் எந்த பிரதேசத்திலாவது இவ்வாறான நிலத்தடி நீரை உறிஞ்சி தண்ணீரை விற்பதற்கு யாராவது முயற்சி செய்தால் அந்த அந்த முயற்சியை கைவிடுங்கள். தயவு செய்து தண்ணீர் ஒரு விற்பனை பொருள் அல்ல, அது வந்து ஒரு ஜீவன உபாய பொருள், அது ஒரு மனித தேவைக்கு உரியது. மனிதர்களுக்கு மாத்திரமல்ல, கால்நடைகள், விலங்கினங்கள், உயிரினங்களுக்கு அனைத்துக்கும் தண்ணீர் தேவை. நீங்கள் தண்ணீரை காசுக்காக மட்டும் மனிதர்கள் வாங்கி குடித்தால் அங்கு இருக்கின்ற கால்நடைகள் என்னாவது, ஏனைய மிருகங்கள் எவ்வாறு தண்ணியை அருந்துவது என்ற கேள்வி இருக்கின்றது. எனவே த தண்ணி ஒரு விற்பனை பொருள் அல்ல. தண்ணியை விற்பதற்கு நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். இதற்கு இந்த தொழிற்சாலை அமைவதற்கு முழு முழுமையான எதிர்ப்பினை நாங்கள் தெரிவிக்கின்றோம்.
என்றால் ஆறுலையும் சாவும் நூறுலையும் சாவும். இதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. ஸ்கூல்ல ஐயா இருந்த நேரம் நாங்க கஷ்டப்பட்டு குடியேறி வந்தா அது தெரிஞ்ச விஷயம். ஸ்கூல்ல ஐயா வந்த நேரம் முப்பத்தாறு குடும்பங்கள் குடியேறி முதல் கட்டத்திலே நாங்க வந்தோம். அவர் சொன்னது போல நீங்க சாக போறீங்களா, ஆம்பளையில கொண்டு போயிட்டு பொம்பளையில ஆமைக்க ஆரம்பிச்சா இப்படி எல்லாம் கதை கேட்டுட்டு எங்கட ஊர் எத்தனை உயிரை தியாகம் செஞ்சு போனோம் நாங்க. இந்த அதன் பிறகு இவர் தண்ணி ஃபேக்டரி கொண்டு அடிக்க போறாராமன்னு சொல்லி தகவல் வந்தது. அப்ப ஆர்ப்பாட்டம் செஞ்சு போனோம். எல்லாரையும் கூப்பிட்டாரு, உங்க எல்லாரும் வீட்டுக்கும் உங்களுக்கு தேவையான உதவியை நாங்க செய்யறோம், உங்களுக்கு பணம் தாரோம் என்றாரு. அந்த பணத்தை வாங்கி எங்கட கிராமத்தை தாரவாக்கி கொடுக்கறது சரி, எந்த தாய காசுக்கு விற்கிறது சரி, சொல்லுங்க எல்லாரும். அதே போல நாங்க சொன்ன எங்க கஷ்டத்துல இருந்தோம், கை நீட்டி பணம் வாங்கல, உங்களுக்கு வேணாம் அந்த பணம், எங்கட கிராமத்துல தண்ணி எடுக்க வேண்டாம். ஏண்டால் தண்ணி எடுத்தால் மரந்தடி காஞ்சி போயிடும், மரந்தடிகள் இருந்தா தான் மழை பெய்யும். இதை தான் நாங்க எங்கட செஞ்சு கரும்பை வளர்த்தாரு. அதுல பத்து பெண்கள் ஆம்பளைகள் வேலை வந்தாரு. அது சக்கரை ஃபேக்டரி இன்னைக்கு தண்ணி ஃபேக்டரியா மாறி இப்பதான் தெரிஞ்சது. ஆனா தண்ணி ஃபேக்டரி எங்க முழுதாக நாங்க ஆதரவு
அவ்வளவு பிரச்சனை பட்டு அந்த தண்ணி கொண்டு தந்து கொண்டே இருந்தவர் அவர். நாங்க பிரச்சனை பட மாட்டோம், அவர் தண்ணி கொண்டு தான் தந்தார். எந்த தண்ணியில எந்த பிரச்சனையும் இல்லை. அப்படி இருக்கக்குள்ள அப்ப நான் சொன்னேன், நீங்க இடத்த வேண்டது நல்ல நல்ல ஒரு டூரிஸ்ட் ஹோட்டல் ஒன்று அடிங்க, இல்லாட்டி பெட்ரோல் செட் ஒன்று அடிங்க, அடிக்க இந்த தண்ணி வேலையை மட்டும் விட்டுருங்கன்னு. ஆனா மக்களுக்கு தண்ணியை கொடுங்க, அவர் கொடுத்த மாதிரி நீங்க தண்ணியை நித்தாட்டினாங்க. சரி, என்கிட்ட விட்டா சாப்பிட்டு விட்டு போயிட்டாரு. போய் மரா கொஞ்ச நாள் பார்த்தா இந்த தண்ணி பிரச்சனை ஒன்று வருது. வந்த உடனே அப்ப இவ்விடத்துல நான் கூட்டம் ஒன்று இந்த கட்டடத்துக்குள்ள வச்சாப்புல எங்களை மக்கள் எல்லாம் கதைச்சு எதிர்ப்பு தெரிவிச்சாச்சு. தண்ணி பிரச்சனையை எதிர்ப்பு தெரிவிச்சு இதால போய் இவரது கூட்டம் நடந்து நான் போய் டெப்ல கொடுத்து போத்துல பிடிச்ச பட்டி அடிக்க போகல தண்ணி இல்லை. அப்ப அப்படியான மனுஷன் இந்த தண்ணி கேட்க வேண்டிய நம்ம ஊருக்குள்ள அவருக்கு அலுவல் இல்லை. சரியா? அவருக்கு அலுவல் இல்லை. ஏண்டுமா இது எங்கட இடம். அவருக்கு அன்றைக்கு நினைச்சிருக்கலாம், அவர் இந்த தண்ணியை கொடுத்து மக்களோட சேர்ந்து உங்களோட ஊருக்கு இந்த பெரிய டேங்கி ஒன்றை கட்டியிருக்கேன், உங்களோட மக்களுக்கு நாங்க தண்ணியை தரேன் வித்து சமத்தில லோன் எடுத்து தாலி கொடியில வீடு வச்சு தான் குழாய் கிணறு இங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு குழாய் கிணறு அடிபட்டிருக்கு. இந்த குழாய் கிணறு அவ்வளவு நிற்கும். இவர் தண்ணி எடுத்தாங்கன்னா இந்த குழாய் கிணறு வரும். இங்க ஒரு அஞ்சு மணி ஆகுனா விடியத்துல போய் குளிக்க இயலாது, யானை பிரச்சனை. அப்ப பின்னேரத்துல தண்ணி அள்ளி பிள்ளைகளுக்கு வச்சிருந்து காலையில குளிக்க பார்த்து தான் ஆறு மணி பஸ்ஸுக்கு பிள்ளைகளை அனுப்புறாங்க. அப்படி நிலைமையில நம்ம இந்த தண்ணி பெட்கடிக்கு அவர் என்ன தொழில் செய்யட்டும், மாட்டை வளர்க்கட்டும் ஆட்டை வளர்க்கட்டும் எல்லாம் செய்யட்டும், நாங்க அதுக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கல, நாங்க ஒன்றுமே செய்யல. இந்த தண்ணி பிரச்சனையில பெக்டரிக்கு வந்து தண்ணி எடுக்கிறதுக்கு வந்து எந்த அனுமதியும் இங்க இல்லை. ஊர் மக்கள் எல்லாரும் ஒத்து நிக்கணும். ஒத்து நின்று இதுக்குரிய முடிவை இந்த நமக்கு ஆக்கட்டுருக்காங்க, முதலியமா ஆக்கட்டுருக்காங்க, எல்லாரும் எல்லாரும் ஒன்று நிற்போம். சரியா? தண்ணி ஃபேக்டரிக்கு மட்டும் எந்த வாய்ப்பும் அவருக்கு இங்க இடம் இல்லை. ஆ அதை கழிச்சு
பெரிய புல்லு மேலே பெல்கா கட்டி கிராம முன்னேற்ற சங்க தலைவர். எனது பேர் வந்து ஆசிரியர் என்னென்னு கேட்டால், பெரிய புள்ளுமலை வந்து எங்களுக்கு அம்மா, கோப்பாவளி எங்களுக்கு அப்பா, பெல்காகண்டி எங்களுக்கு அண்ணன். இந்த முறையில் இந்த மூணு கிராமமும் நாங்கள் வந்து அடுப்புகள் மூட்டின மாதிரி ஒற்றுமையாக பெல்காக்கண்டி குளம் வந்து பெருங்குளம் உண்டு. அதில் கிட்டத்தட்ட கோப்பாவளி மக்களும் வடிச்சல் தண்ணியில் விவசாயம் செய்கிறாங்க. புல்லுமலையிலையும் ஒரு விவசாய திட்டம் ஒன்று இருக்குது. அது மாதிரி பெருவட்ட குளத்துலேயும் குறைஞ்ச பகுதி இப்போ ஒரு போன வருஷத்துலேருந்து ஒரு நாற்பது ஐம்பது ஏக்கருக்குள்ளே உருவாகின திட்டம். அது வந்து இப்போ என்னென்னு கேட்டால் கொஞ்சம் மேலதிகமாக ஒரு பத்து ஏக்கர் உருவாக்கப்பட்டு இப்போ மூன்று நாளைக்கு முதல் அந்த குளத்துக்குரிய உத்தியோகத்தர் வந்து பார்த்தபோது நானும் போனால் அந்த குளத்தில் நடந்திருக்க வேலை திட்டங்கள் வாயால் சொல்ல முடியாது. அதால் அந்த மக்களும் எல்லா மக்களும் நாங்கள் மூன்று கிராமத்து மக்களும் பாதிக்கப்படுறதாக இருக்கு. அதால் இந்த தண்ணி தொழிற்சாலை வந்து எங்களுக்கு அவர் உள்நாட்டுக்கு மட்டும் செய்வார்ன்றதை நான் நினைக்கல. என்னை பொறுத்தளவில் வேறு வேறு மத்திய கிழக்கு நாடுகளுக்கு இன்றைக்கு கிட்டத்தட்ட சவுதி, கட்டார், துபாய்க்கும் தண்ணி ஏற்றுவார் நான் நினைக்கிறேன். அதாக இந்த மக்கள் மூன்று கிராமத்து மக்களுக்கும் நாங்கள் பெரிய பாதிப்பை சோறு தின்ற நாங்கள் இன்றைக்கு கஞ்சி குடிக்கிற அளவுக்கு பாருங்க. ஆனபடியாக நான் இதை வன்மையாக இந்த மக்கள் மத்தியில் மூன்று கிராமத்துக்கு வன்மையாக நான் கண்டிச்சு இந்த பகுதியில் இந்த திட்டத்தை நான் அதை நிராகரிக்கிறேன். எனது வார்த்தையை முடித்துக்கொள்.
எங்கேயா இருந்தாலும் தண்ணி தொழிற்சாலை ஒன்று தேவையில்லை எங்களுக்கு. நிலத்தடி நீரை உறிஞ்சி விற்கிற இந்த வேலை திட்டம் எங்களுக்கு தேவையில்லை. ஏற்கனவே நான் நினைக்கிறேன் இந்த ஐஸ் ஃபேக்டரிகளுக்கு கொடுக்கப்பட்ட அனுமதிகளால கூட நிறைய அந்த ஐஸ் ஃபேக்டரிக்கு கூட தண்ணிகள் உறிஞ்சப்பட்டு அந்த இடங்கள்லையும் தண்ணி வத்தி இருக்கு. இப்ப தண்ணி இல்லாத நிலவரம் உருவாயிருக்கு. இப்ப இப்படி நாங்க தொடர்ச்சியான ஒரு அனர்த்தத்தை ஏற்படுத்தி கொண்டு வாரோம், இந்த முகம் கொடுத்து கொண்டு வாரோம். இப்ப எங்களுக்கு தேவை வந்து தண்ணி, குடிநீர் தேவை இருக்கு இந்த கிராமத்துக்கு. ஆறாவது ஏழு மண்டாயில அரசு செய்ய வேண்டிய வேலை குடிநீருக்கான ஒரு வழியை உருவாக்கிட்டாங்க. இந்த மக்களுக்கான குடிநீரை இலவசமா பெற்றுக் கொடுக்கறதுக்கு வழியை செய்தாங்க. அதை முதல் இந்த மக்கள் குடிநீருக்காக போராடி கொண்டு இருக்கக்குள்ள இந்த பகுதியில ஒரு தண்ணீர் ஃபேக்டரியை அல்லது தண்ணீர் தொழிற்சாலையை உருவாக்குறதுக்கான அனுமதியை ஒரு அரசு கொடுத்தா இப்ப நாங்க எப்படி அந்த அரசு நாங்க கரு ஏற்றுக்கொள்ளலாம்? இப்ப நான் நினைக்கிறேன் அரசுக்கு சரியா எடுத்துக்கொண்டு செல்லப்பட்டிருக்கோ தெரியல. நாங்க இதை ஒரு அரசியலா பார்க்கல. அது மிக தெளிவா இது வந்து ஒரு குடிநீர் பிரச்சனை, ஒரு ம மக்களுக்கான குடிநீர் பிரச்சனை, அதோட அவங்க வாழ்வாதார பிரச்சனை, எதிர்கால சந்ததியினருக்கான பிரச்சனை. இப்ப இதை வந்து ஒட்டுமொத்தமா நாங்க ஒரு அரசியலுக்குள்ள முடக்க இயலாது. அது என்பிபி அரசா இருக்கலாம், சுதந்திர கட்சியா இருக்கலாம், தமிழரசு கட்சியா இருக்கலாம். இந்த மாவட்டத்தில் இருக்க எல்லா கட்சிகள் சார்ந்தவர்களும் இதுக்கு எதிராக ஒரு நிலப்பாட்டை எடுக்க வேணும். எல்லாரும் இந்த மக்களோட ஒன்றிச்சு நிக்க வேணும். இந்த மக்கள் என்ன கேட்கிறாங்களோ, இந்த மக்களோட தேவை என்னையோ அதை நோக்கித்தான் நாங்க போகணுமே தவிர மக்கள் விரோத செயற்பாடை, மக்களுக்கு எதிரான ஒரு வேலை திட்டத்தை நாங்க இந்த கிராமத்திலேயே இந்த பகுதியில முன்னெடுக்கிறதுக்கு யாரும் அனுமதிக்க இயலாது. அந்த வகையில நாங்களும் ஒரு மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையில இந்த தண்ணீர் தொழிற்சாலைக்கான முழுமையான எதிர்ப்பை நாங்கள் வெளியிடுகிறோம். இந்த மக்களின் அனுமதி இல்லாமல், இந்த பகுதியில் இருக்கின்ற மக்கள் பிரதிநிதிகளின் அனுமதி இல்லாமல் இந்த தண்ணீர் தொழிற்சாலை இந்த பகுதியில் அமைக்க முடியாது என்பதை நாங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும். அதுக்காக நாங்கள் எந்த லெவலுக்கும் செல்றதுக்கு தயார். கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும் எப்படியான போராட்டங்களை முன்னெடுத்த நாங்கள். எனவே மட்டக்களப்பு மாவட்டம் ஸ்தம்பிக்கும் இந்த இந்த தண்ணீர் தொழிற்சாலையை இங்கே நிறுவ முற்படுவார்களாண்டா. எனவே இதை அரசு தெளிவாக புரிஞ்சு கொண்டு இது எங்களுக்கு ஒரு தேவையில்லாத விடயம், இந்த இதுக்கு கடைசி மட்டும் இந்த அரசு அனுமதி வழங்கக்கூடாதுன்றதை நாங்கள் இந்த இடத்துல உறுதியாக சொல்கிறோம். இதே நேரம் எங்களுடைய பிரதேச சபை வந்து இப்பொழுது தமிழரசு கட்சியின் கையில் இருக்குது, தமிழரசு கட்சியின் ஆட்சியில் இருக்குது. நிச்சயமாக நாங்கள் அதுக்கூடாக ஒரு அனுமதியையும் கொடுக்க மாட்டோம் இந்த தண்ணீர் தொழிற்சாலைக்காக. இந்த மக்களின் விருப்பம் இல்லாமல், இந்த மக்களின் அனுமதி இல்லாமல் இந்த இடத்துல அந்த தண்ணீர் ஃபேக்டரியை, தண்ணீர் தொழிற்சாலையை போட இயலாதுன்றதான் எங்களோட கருத்து.